நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகத்துடைய நாற்பத்தி ஏழு ஆண்டு திரை வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து மறக்க முடியாத ஒரு காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நாற்பத்தேழு வருடத்துக்கு பிறகு சிவாஜி சார் சினிமாவில் இல்லை அப்படின்றது எந்த அளவுக்கு சினிமாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஏக்கம் அப்படின்றதையும் தாண்டி மக்களுக்கு இன்னைக்கு வரைக்குமே வந்து அது இருந்துட்டு தான் வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது சிவாஜியோடைய முதல் படமான பராசக்தி படத்தை நம்ம அதிகமாக வந்து பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இன்னைக்கு வீடியோவில் வந்து சிவாஜியோடைய லாஸ்ட் படமான பூப்பறிக்க வருகிறோம் படத்தை பற்றி ஒரு சில விஷயங்களை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த பூப்பறிக்க வருகிறோம் படத்துக்கு வந்து முத முதல்ல வைக்கப்பட்ட டைட்டில் அப்படிங்கிறது வேற. அந்த டைட்டிலை சிவாஜி சார் கேட்டுட்டு இந்த மாதிரி டைட்டில் வைக்கவே வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு இயக்குனர் வந்து ஒரு கதைக்கு தகுந்த பெயர் தான் வந்து படத்துக்கு வைப்பாங்க. அப்படி ஒரு பெயர் வைக்கும்போது சிவாஜி சார் இல்லை இந்த பெயர் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்படி என்னதான் பேர் வச்சாங்க, எதுக்கு சிவாஜி சார் வேணான்னு சொல்லி சொன்னாரு, இப்படி பல விஷயங்களை நம்ம வந்து இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். ஸோ எல்லாருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க பார்க்கலாம். இந்த பூப்பறிக்க வருகிறோம் படம் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல தான் வெளிவந்திருக்கு. இந்த படத்துக்கு முத முதல்ல வைக்கப்பட்ட பேர் என்ன தெரியுமா? நடிகர் திலகம். ஏன் இந்த மாதிரி பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த படத்துல சிவாஜியோட கதாபாத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, வீட்டுக்குள்ளேயே சிவாஜி சார் இருந்து வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப மக்கள் கூடயே வந்து நடிச்சுக்கிட்டே ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணும் விதமாக டைட்டிலில் நடிகர் திலகம் அப்படின்னு சொல்லி வைக்கலாம் இயக்குனர் ஏ வெங்கடேஷ் முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி முடிவு பண்ணிட்டு சிவாஜி சார்ட்ட போய் சொல்லும்போது சிவாஜி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இல்லை ஆக்சுவலாக எனக்கு நடிகர் திலகம் அப்படின்னு சொல்லி பேர் இருக்குது, இந்த பெயர்லேயே படத்தோட பெயர் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்னை வச்சு பெயர் வைக்காம சும்மா ஜென்ரலாக எந்த பேர்னாலும் வைங்க அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஏ வெங்கடேஷ் யோசிச்சு பார்த்து சிவாஜி சாருடைய கதாபாத்திரத்தையும் தாண்டி கதைக்குள்ளே வேற ஏதாவது விஷயங்கள் இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்து ஃபைனலாக பூப்பறிக்க வருகிறோம் அப்படின்னு சொல்லி பெயர் வச்சிடலாமா அப்படின்னு சிவாஜி சார்கிட்ட போய் கேட்டு சிவாஜி சாருமே சூப்பராக இருக்குது இந்த பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இறுதியாக பேர் வந்து மாற்றிருக்காங்க. இப்போ நான் ஏன் இதை உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி மலையாள நடிகர் டொவினோ தாமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து நடிகர் திலகம் அப்படின்னு சொல்லி அவருடைய படத்துக்கு பேர் வந்து வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த ஒரு செய்தி வெளிவந்து நம்மளுடைய ரசிகர்கள் எல்லாருமே வந்து முயற்சி பண்ணி நோட்டீஸ் அனுப்பி அந்த பேரை மாற்றம் பண்ண வச்சுட்டாங்க. இப்போ வந்து ஃபைனலாக நடிகன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. எனக்கு என்னன்னா, சிவாஜி சார் அப்போ இருந்த காலகட்டத்திலேயே, அதாவது அவர் கரண்ட்ல நடிச்சிட்டு இருந்த காலகட்டத்திலேயே அவருடைய பெயரை ஒரு படத்தில் பயன்படுத்துறது பிடிக்காம தான் வந்து இருந்திருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் ஒருத்தர் வந்து யூஸ் பண்ணுறாரு அப்படின்னும் போது ஒரு ரசிகர்களாக நம்ம வந்து அதை எதிர்த்திருக்கோம் அப்படின்றது ரொம்ப நல்ல விஷயம்தான். எனக்கு இந்த ஒரு செய்தியை கேட்கும்போது அதுதான் புரிஞ்சுது. அதனால் இந்த ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தை சொன்னது யாரும் பார்த்தீங்க அப்படின்னா இயக்குனர் ஏ வெங்கடேஷ். இப்போ வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூவில் தான் சிவாஜி சார் கூட இந்த பூப்பறிக்க வருகிறோம் படத்தில் ஒர்க் பண்ண ஒரு சில அனுபவங்களை பற்றி சொல்லியிருந்தாரு. இது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தார். என்னன்னா சிவாஜி சார் கூட ஒர்க் பண்ண அந்த அனுபவத்தை வந்து யூடியூப்லேயே ஒரு அஞ்சு எபிசோடாக போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய திரைப்படத்தில் சிவாஜி சார் கூட சேர்ந்து நடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கதாபாத்திரம் வந்து இருந்திருக்கு. அதில் தானே ஏற்று நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காரு. ஆனால் நடிக்காமல் வந்து போயிட்டாரு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை இப்போ சொல்லி ஃபீல் பண்ணுறாரு. அப்படிப்பட்ட ஒரு லெஜெண்டு கூட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தும் நான் வந்து அதை அப்போ பயன்படுத்திக்கலையே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் சிவாஜி சார் முன்கணிப்பு உடையவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். எப்படின்னா சினிமாவில் ஒரு சில விஷயங்களை வச்சே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கணிக்கிறதுல சிவாஜி சார் ரொம்பவே பெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஏன்னா ஏ வெங்கடேஷ் டைரக்ஷன் பண்ண டைமில் ஒரு சீனில் சிவாஜி சார் வந்து நடிச்சு காட்ட சொல்லியிருக்காரு, ஒரு டைலாக் பேசி காட்ட சொல்லியிருக்காரு. ஏ வெங்கடேஷ் சூப்பராக பேசி காட்டியிருக்காரு. அதுக்கு சிவாஜி சார் உனக்குள்ளேயே ஒரு நடிகர் இருக்கான் போலையே அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப பெருந்தன்மையோடு சொல்லியிருந்தாரு. இது மட்டும் இல்லாமல் சிவாஜி சார் சிவாஜி ப்ரொடக்ஷனுக்கு ஏ வெங்கடேஷை ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணி கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இதையுமே ரொம்பவே பெருந்தன்மையோடு சொல்லியிருந்தாரு. சரி ஓகே, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நடிகர் திலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெயரை வந்து சிவாஜி சாரே நடிக்கக்கூடிய ஒரு படத்துக்கு டைட்டிலாக வைக்கிறதுக்கு அவர் வந்து விடலை. அப்போ அவருடைய ரசிகராக இன்னமும் வரக்கூடிய காலகட்டங்களில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி ரசிகர்களை வந்து பார்க்க சொல்லுங்கள். அண்ட் ONLY SIVAJI GANESAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோவை நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.